ஈரோட்டில் கொரோனாவினால் இறந்தவர்களை அடக்கம் செய்ய தகவல் மையம் ஏற்படுத்திய தன்னார்வ அமைப்பினர். கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களை அடக்கம் செய்யும் தங்களை முன்கள பணியாளர்களாக அறிவிக்க வலியுறுத்தல். ஈரோட்டில் கொரோனா பரவலை தடுக்க மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல்வேறு தன்னார்வ அமைப்பினரும் கொரோனா தடுப்பு பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் Erode Popular Fronts of India மற்றும் சிஎஸ்ஐ பிரப் தேவாலயம் சார்பில் கொரோனா குறித்த தகவல் மையம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தினை தொலைபேசியிலோ நேரிலோ தொடர்பு கொண்டால் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் உள்ள படுக்கை வசதிகள், மனநலம் தொடர்பான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் மையத்தின் முக்கிய சேவையான கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்கள் குறித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் தகவல் தெரிவித்தால் சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு சென்று உடலை பெற்று அவர்களின் மத நம்பிக்கைக்கு ஏற்ப இறுதிச் சடங்குகளை செய்து கண்ணியமான முறையில் அடக்கம் செய்து வருகின்றனர். குடும்பத்தினர் கூட இறந்தவர்களின் உடலை தொட அஞ்சும் இந்த வேளையில் இந்த இரு தன்னார்வ அமைப்பினரும் சேர்ந்து பாதுகாப்பு கவச உடை அணிந்து கண்ணியத்துடன் அடக்கம் செய்து வருவது காண்போரை மெய்சிலுக்க வைக்கிறது. கொரோனாவினால் இறந்தவர்களுக்கான தகவல் மையத்திற்கு தினமும் ஐந்து பேர் வரை அடக்கம் செய்யுமாறு உயிரிழந்தவரின் குடும்பத்தினரிடமிருந்து தங்களிடம் வருவதாகவும் தகவல் வருவதாகவும் அதனை தாங்கள் இன்முகத்துடன் செய்து வருவதாகவும் தெரிவித்த தன்னார்வ அமைப்பினர், தாங்கள் உயிரிழந்தவர்களை அடக்கம் செய்ய பாதுகாப்பு கவச உடை என குறைந்தபட்சம் மூன்றாயிரம் ரூபாய் செலவாவதாகவும் இதற்காக உயிரிழந்த குடும்பத்தினரிடமிருந்தும் எவ்வித பணமும் பெறுவதில்லை எனவும் பெருமிதத்துடன் தெரிவித்தனர். இந்த கொரோனா காலத்தில் இதுவரை நூற்றி இருபது பேரை அமைப்பின் சார்பில் அந்தந்த மத அடிப்படையில் அடக்கம் செய்துள்ளதாகவும் இதுபோன்ற பணிகளை செய்யும் தங்களை முன்கள பணியாளர்களாக அறிவிக்க வேண்டும் என்பதும் இவர்களது கோரிக்கையாக உள்ளது.
இல்லை திருட்டுத்தனமாக கொண்டு வந்து கேட்டில் கொண்டு வராம இந்த பக்கம் கொண்டு வரல, சட்டப்பூர்வமாக பண்ணலாம்ல. ஆ, இவ்வளோ யோக்கியமாக பண்ணுறது சட்டப்பூர்வமாக பண்ணலாம்ல.